புத்தகம்.
சரி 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 சரி.
அப்புறம் பார்த்தா அவன் விதி மிகையில் ஷோலக்கவ், இது எனக்கு ஒன்பதாம் வகுப்பில் அறிமுகமாகுது. அந்த காய்ச்சல்லே படிக்கிறேன். திடீர்னு பார்த்தா நான் இருக்கிறது இந்த ஊரில் ஒரு தெருவில் இருக்கிறேன். திடீர்னு பார்த்தா வேற ஒரு நாட்டில் வேற ஒரு உலகத்தில் இருக்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு இதுவை அந்த உலகத்தை காட்டியது அந்த என்சிபிஹெச் நிறுவனம். அதற்கு முன்னோடியான மாஸ்கோ முன்னேற்ற பதிப்பகம் வழங்கிய நூல்கள். இங்கே நம்முடைய தலைமையேற்றக்கூடிய நம்ம ஐயா ஏவி சரவணன் ஐயா குறிப்பிட்டாங்க, அந்த அச்சகத்தெல்லாம் போயிட்டு அங்கே பார்த்தேன்னு சொன்னார், மீர் அச்சகத்தெல்லாம். அந்த நூல்கள்லாம் அப்படிப்பட்ட நூல்கள் அவையெல்லாம். அதில் கூட வந்து அப்போ இதே மாதிரி இந்த காக்கி அட்டையோடு வந்து அந்த என்சிபிஹெச் அந்த புத்தகங்கள்லாம் பார்த்தா அதில் வந்து ஒரு இதில் வந்து உழிஞை என்பதற்கு அவங்க வந்து அதை கொடின்னு மரம்னு எழுதி எழுத ஏதோ ஒரு உரையில் வர, அப்புறம் பார்த்தா இல்லை இல்லை அது வந்து அது ஒரு கொடி தான், மரம் இல்லை என்று அது அறிவுமதி அண்ணன் அதை சொல்ல, சுஜாதா அவர்கள் அது அது வேற ஒரு உரை எழுதினார்னாலாம் அதில் வந்திருக்குது.
முடக்கத்தான் முடக்கத்தான் முடக்கத்தான்.
ஆனால் இந்த நூலை பொறுத்தவரையிலே இதில் மேற்கோள் காட்டப்பட்டுள்ள இந்த செய்யுள்களுக்கு நான் அந்த அச்சிடப்பட்டிருக்கின்ற அந்த செய்யுள் தொடர்கள் சரியானவையா என்று பார்ப்பதற்கு என்சிபிஹெச் நிறுவனம் வெளியிட்டிருக்கக்கூடிய ஐயாயிரம் ரூபாயிலே வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த சங்க நூல் தொகுப்பிலே உள்ள உரையுடன் கூடிய அந்த செய்யுள் நூல்களைத்தான் நான் பார்த்து பார்த்து திருத்தினேன் என்பதை பணிவோடு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சரி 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 சரி.
அதற்கு நான் அது அந்த நூல் எனக்கு பயன்பட்டது. அப்படிப்பட்டது நிறைய அதை சொல்லிக்கிட்டே போகலாம். ஐயாவோட ஐயாவுடைய தலைமையில் அம்பேத்கர் நூற்றாண்டு விழா சிதம்பரத்தில் நடந்தது. நம்முடைய பேராசிரியர் பழமலை ஐயா தலைமை, சின்னப்பன் பே சின்ன தம்பி பேராசிரியர்லாம் அதில் கலந்துக்கிட்டாங்க. அதில் ஒரு பதினைந்து ரூபாய் எனக்கு கொடுத்தாங்க. அதில் ஒரு அதில் ஒரு பதினைந்து ரூபாய்க்கு நான் தாய் என்னும் மக்சிம் கார்கியுடைய புதினத்தை அதில் வாங்கி அந்த அதை படித்தேன் அந்த புத்தகத்தை. அப்படி ப அப்படி வந்து நமக்கு என்சிபிஹெச் நமக்கு இதுவாக இருக்கும்.
கரண் கார்த்தி அதில் போய்
அந்த நூல்களில் எவ்வளோ நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அதில் பார்த்தீங்கன்னாக்கா தொமுசி ரகுநாதன் எழுதிய பாரதியும் ஷெல்லியும் பின்னால் ஐயா விவரமாக அதை பற்றி சொல்ல போகிறாங்க.
ஆ அதில் ஒரு சப்ஜெக்ட் அவர் எழுதியிருந்தார்.
இதெல்லாம் நான் தேடி தேடி அந்த புத்தகங்களெல்லாம் நம்ம படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது.
தாய் நான் மார்க் மார்க்சியம் மார்க்சியம் கார்த்தி.
அப்படிப்பட்ட மிகப்பெரிய என்சிபிஹெச் நிறுவனத்தினுடைய இந்த நூல் வெளியீட்டு விழாவில் விழுப்புரத்தினுடைய மாவட்ட களஞ்சியால இணைவது என்பது அது மிக பெரும் பேர். அதில் வந்து எல்லாருடைய பேரையும் இணைச்சி அதில் எங்கள் பேரெல்லாம் அந்த மாவட்ட களஞ்சியத்தில் இணைக்கும் பொழுது நாங்களே அதை பார்க்குறதால எங்களையும் கொஞ்சம் சேர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி அதை மிகச்சிறப்போடு இது பண்ணோம். அதை பற்றி நான் நூல் விற்பனை ஆகும் ஆகாதுனால நீங்கள் நினைக்கவே வேண்டாம். ஐயா நம்முடைய அண்ணன் ஜனகராஜ் அவர்கள் இந்த புத்தகங்களை எல்லாம், இந்த புத்தகம் மட்டுமல்ல எல்லா புத்தகங்களையும் பொதுமக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும், விழுப்புரம் மாவட்டத்திற்கு இந்த வாசக பெருமக்களை வளர்த்தெடுக்க வேண்டும் என்பதில் மிக தீவிரமாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் ஜனகராஜ் இருக்கின்ற வரை புத்தக பதிப்பாளர்கள் கவலைப்பட தேவையில்லை, எழுத்தாளர்கள் கவலைப்பட தேவையில்லை என்று கூறி இந்த நூல் ஆசிரியர்களான நம்முடைய அண்ணன் ரவி கார்த்திகேயன் அவர்களையும் அன்பாதவன் அவர்களையும் பா மிகவும் பாராட்டி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.